Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் அஜித்குமார் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் குட் பேட் அக்லி. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இத்திரைப்படத்தை இயக்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்திருந்தனர். பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகிய இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருந்தார். ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியான இப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது. இந்த நிலையில் நடிகர் அஜித் கெரியரில் புது சாதனை ஒன்றை படைத்துள்ளார். அதாவது பத்மபூஷன் விருதை வாங்கியுள்ளார். ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது மிகவும் பரபரப்பாக பேசப்படும் பாகல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து நடிகர் அஜித்குமார் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். அதில் இனி இது போன்ற ஒரு செயல் நடக்கக்கூடாது, இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்காக பிரார்த்திக்கின்றேன், எல்லையில் உள்ள நம் ராணுவ வீரர்களால் நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கின்றோம், அனைவரும் அமைதியாக வாழ வேண்டும், இதனால் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என நம்புகின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார்.